நீங்க உங்களுக்கு பிடிச்ச டிஷ் என்ன வேணாலும் செய்யலாம், எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஆனா நீங்க பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த ஃபுட்டை இங்க இருக்கிற இந்த ஹோட்டல்ல இருக்கிற கஸ்டமர்ஸ், டூரிசம் வந்தவங்க எல்லாரும் இருப்பாங்கல்ல, சோ அவங்க எல்லாரும் அதை டேஸ்ட் பண்ணுவாங்க. உங்க ஃபுட் பிடிச்சதுன்னா அதுல அமௌண்ட் போடுவாங்க. யாரோட பிக்கி பேங்க்ல அதிக அமௌண்ட் இருக்கோ அவங்க தான் ஃபைனல்ஸ்க்கு போவாங்க. சார், நம்ம கண்டஸ்டன்ட்ஸ் எல்லாரும் சம்பாதிச்சதை வச்சு கம்பேர் பண்ணி பார்த்ததுல 10 மெம்பர்ஸ் தான் செலக்ட் ஆயிருக்காங்க.
ஓகே,
சோ அந்த 10 மெம்பர்ஸ்ல யார் ஃபர்ஸ்ட் செலக்ட் ஆயிருக்காங்க அப்படின்னா டோக்கன் நம்பர் 5 அஸ்வின் 1200. லாஸ்ட் யாரா இருக்கும்? இருக்கிறதுலே அவங்க தான் நிறைய காசு சம்பாதிச்சிருக்காங்க. யாரா இருக்கும்? Any guesses? உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா? தெரியலையா? அப்ப சொல்லிடலாமா?
சொல்லுங்க, எனக்கு ஆள் தெரியாது, சொல்லுங்க.
டோக்கன் நம்பர் 6 சரவணன் 6500. சரவணன், எப்படி ஃபீல் பண்றீங்க?
ரொம்ப சந்தோஷமாக இருக்கேங்க. நான் தென்காசியில் ஒரு ஸ்வீட்டு கடை வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு பெரிய இடத்துக்குலாம் வந்து நான் இந்த மாதிரிலாம் பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. என் மனைவி சந்தியா தான் இங்கே என்னை கூட்டிகிட்டு வந்தாங்க. எனக்கு சுத்தமாக இங்கே வரதில் விருப்பமே இல்லைங்க. அவங்க தான் என்னை கூட்டிகிட்டு வந்து வாங்க வாங்க.
வாங்க.
சத்யா வாங்க.
Very good.
Actually நான் நிஜமாவே எந்த ட்ரைனிங்கும் எதுவுமே பண்ணல. இது ஃபுல்லாவே அவரோட உழைப்பு. அண்ட் முக்கியமா அவங்க அம்மா அவருக்கு சொல்லி கொடுத்த விஷயம்.
Wow, super super.
திறமையான சமையல்காரர்னு நிரூபிச்சிட்டீங்க. நீங்க தான் நிறைய பணமும் ஜெயிச்சிருக்கீங்க. வாழ்த்துக்கள்ங்க.
தேங்க்ஸுங்க.
சோ ஃபைனல்ஸ்ல யார் ஜெயிக்க போறா அப்படின்னு இப்பவே எங்களுக்கு ஆர்வமா இருக்கு. அது எங்க, எப்போ, எப்படி நடக்க போகுதுங்கறத மெசேஜ் பண்ணுவோம். ஓகே, வாங்க எல்லாரும் போட்டோஸ் எடுத்துப்போம்.
ஏதோ வெற்றி செய்தி வந்துருச்சே.
போமா, போய் போன் எடு.
ஏதோ போன் வந்திருக்கு பாரு, வா.
ஐயோ கடவுளே.
ஹலோ,
என்னாச்சு?
இது நிச்சயமா சந்தியாமாவோட போன் தான்.
ஹலோ,
எனக்கு என்னமோ தோணுது ஐயா ஜெயிச்சிருப்பாருன்னு.
ஏய் சத்தமா பேசாத, சும்மா இரு.
சரவணா.
ஹலோ ஹலோ
ஹலோ, நான் பேசுறது கேக்குதா?
அத்தை.
போன் எடுத்து யாருன்னு கேக்குறது இல்ல, உடனே சரவண சந்தியான பாசத்தை புழிஞ்சிருவாங்களே.
ஹலோ ஆ கேக்குது கேக்குது.
ஹலோ அத்தை.
சந்தியா, சந்தியா சொல்லு சந்தியா.
உங்க பையன் ஜெயிச்சிட்டார் அத்தை. ஹலோ அத்தை. அத்தை.
மா, என்னம்மா ஆச்சு?
அம்மா
அத்தை.
மா, யார்? அண்ணி தானே?
ஏன் அழுவுற?
குடுங்கம்மா குடுங்கம்மா.
அண்ணியா தான் இருக்கும். அண்ணன் தோத்துட்டாருன்னு போன் வந்திருக்கும்.
சும்மாடா.
நான் செந்தில் பேசுறேனா?
ஆ ஹலோ, கேக்குதா செந்தில்?
அண்ணி சொல்லுங்க அண்ணி. அம்மா எதுவுமே பேசாம அப்படியே நிக்கிறாங்க. கண்ணுல தண்ணீர் மட்டும் வழியுது அண்ணி. என்னாச்சு அண்ணி?
அவங்க அப்படி இருக்கிறது சந்தோஷத்தினாலதான். உங்க அண்ணன் இந்த ரவுண்ட்லயும் ஜெயிச்சு ஃபைனல்ஸ்க்கு ஃபர்ஸ்டா செலக்ட் ஆயிருக்காரு.
பா, அண்ணன் ஜெயிச்சு ஃபைனல் போயிட்டாராப்பா.
என்ன சிவகாமினி, இதுக்கா இப்படி அழுகுற? செந்திலே, முதல்ல போனை என்கிட்ட குடுறா.
செந்தில்
அண்ணி ஒரு நிமிஷம் இருங்க, அப்பா பேசணுமா?
டேய் குடுறா குடுறா, குடு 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 குடு.
இந்தாங்கப்பா.
ஆ சந்தியா, சரவணன் ஜெயிச்சிட்டானாமா?
மாமா. ஆமா மாமா,
எனக்கு அப்பவே தெரியுமா. சரி, அவனுக்கு என்னோட வாழ்த்துக்களை சொல்லிடுமா.
நிச்சயமா சொல்றேன் மாமா, கண்டிப்பா சொல்றேன் மாமா. அத்தை
சிவகாமி இங்கதான் இருக்கா? பாவம், பேச்சே வரலமா. சந்தோஷத்துல கண்ணீர் அப்படியே கொட்டுதுமா அவளுக்கு. ஆமா, சரவணன் எங்கம்மா? அவன்கிட்ட போன கூட.
ஆ ஆ
ஏங்க கொடுங்க, இதுக்கு மேல நான் தான் பேசுவேன். சந்தியா, அவன்கிட்ட போனை கொடுமா.
அத்தை
என் புள்ள ஜெயிச்ச சந்தோஷத்துல அவனோட குரலையாவது நான் கேட்கணுமா? குடு.
அத்தை, அது வந்து அவரை போட்டோ எடுத்துட்டு இருக்காங்க அத்தை. இப்போதைக்கு பேச முடியாது அவர்கிட்ட.
என் புள்ளைய போட்டோ வீடியோ எல்லாம் எடுக்கிறாங்களா? அப்ப அதெல்லாம் நம்ம வீட்டு டிவில வருமா சந்தியா?
ஆமா அத்தை, கண்டிப்பா வரும்.
அச்சோ.
ஐயோ, இது வேறயா?
அத்தை, அப்புறம் ஒரு விஷயம், நாங்க நாளைக்கே அங்க வந்துருவோம்.
ஏங்க நாளைக்கு அவங்க வந்துருவாங்களாம்?
குடு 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 சிவகாமி.
பேசவே விட மாட்டீங்களே.
சந்தியா, சந்தியா, நாளைக்கா வரீங்க?
ஆமா மாமா, நாளைக்கே தான் வரும்.
சரிம்மா. அப்போ நீ எங்க கிட்ட பேசுனத சரவண கிட்ட சொல்லாத. அவனுக்கு நாளைக்கு அது என்ன சர்ப்ரைஸ், அது வந்து அது ரெடி பண்ணலாம்.
சர்ப்ரைஸா?
ஆமாமா, நம்ம சர்ப்ரைஸ் பண்ணலாம்.
சரிங்க மாமா, நான் சொல்ல மாட்டேன். மாமா, நான் போனை வைக்கிறேன், அப்புறமா பேசுறேன்.
ஓ சரி சரி சரி, வச்சிருமா, வச்சிரு, நானும் வச்சிடுறேன்.
ஏங்க அப்போ நாளைக்கு நாளைக்கு என்னங்க பண்ண போறீங்க? சரவண வரானே.
நாளைக்கு
அம்மா சர்ப்ரைஸ்மா.
அச்சச்சோ, அதான் எனக்கு தெரியல என்ன பிரைஸ் பிரைஸ்னு. அது என்னன்னு சொல்லு. எப்ப பார்த்தாலும் எல்லாரும் அதையே தான் சொல்லிட்டு இருக்கீங்க. அது என்னன்னு எனக்கு தெரியாதுமா.
சிவகாமி, ஒருத்தர் எதிர்பார்க்காத விஷயத்தை செஞ்சு அவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்கு பேர் தான் சர்ப்ரைஸ். நாளைக்கு சரவண வரும்போது
இதுக்கு பேருதான் அந்த பிரைஸா? நல்லா இருக்கு, நல்லா இருக்குங்க. என் சரவண ரொம்ப சந்தோஷப்படுவான். ஆமா. ஏங்க சரவணன் கிட்ட நீங்க எதுவும் உளறி வச்சிடாதீங்க.
யாரு நானா?
சரியா?
உன் பையன் ஜெயிச்ச சந்தோஷத்துல நீ வளரி வைக்காம இருந்தா போதும்.
அப்புறம் உங்களை தான் கேட்பேன்.
பேசிட்டீங்களா? ஆ
இல்லைங்க, வீட்டுக்கு லைன் கிடைக்கவே இல்லைங்க. நான் திரும்ப திரும்ப ட்ரை பண்ணி பார்த்தேன்.
ஆ
அட்டன் பண்ணாலும் ஹலோ ஹலோன்னு பேசுறாங்களே தவிர அதுக்கு மேல கேட்க மாட்டேங்குது. என்ன ப்ராப்ளமா இருக்கும்னு தெரியல.
சரி விடுங்க, பார்த்துக்கலாம்.
சரி.
ஆ என்ன?
ம். ஏங்க,
சரவணன், வாழ்த்துக்கள். சமையல்லாம் சூப்பரா பண்ணியிருந்தீங்க, வாழ்த்துக்கள். அடுத்தடுத்த சமையலும் சூப்பரா பண்ணணும், சரிங்களா?
தேங்க்ஸுங்க. சரிங்க. ஆ
All the best. நான் போய் தாமு சார் அனுப்பிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க.
இவர் நல்ல மைண்ட் செட்ல இருக்காரு. இப்ப ஐபிஎஸ் படிக்கணும்னு சொன்னா புரிஞ்சுப்பாரு. சொல்லிடலாமா? என்னங்க அப்படி பாக்குறீங்க? கடல் பார்க்க அவ்வளோ பிடிச்சிருக்கா?
யாருக்கு தாங்க கடலை பார்க்க பிடிக்காது? எவ்வளோ அழகா இருக்குல்ல, மனுஷங்க மனசு மாதிரியே.
மனுஷங்க மனசா?
ஆமாங்க, கடலுக்குள்ள சத்தமே இல்லாம எவ்வளோ அழகும் ஆபத்தும் இருக்கும். வெளியில அலை நல்லா குழந்தை மாதிரி குதிச்சுக்கிட்டே இருக்கு. அதே மாதிரி மனுஷன் மனசுக்குள்ள நினப்புக்கு மேல நினப்பு அலை மாதிரி அடிச்சுக்கிட்டே இருக்கும். ஆனா வெளியில ஒண்ணுமே தெரியாத மாதிரி இருப்பாங்க.
உங்களுக்குள்ள இப்படி ஒரு ரசிகன் இருக்கிறது எனக்கு தெரியாமலே போச்சு பாருங்களேன். ஒண்ணு மட்டும் நல்லா புரியுதுங்க.
என்னங்க?
நீங்க 2 ரவுண்ட்ல ஜெயிச்சு 3வதா ஃபைனல்ஸ்க்கும் வந்துட்டீங்க. ஆனாலும் உங்களால இன்னும் அந்த ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல நடந்த விஷயத்த மறக்கவே முடியலல்ல?
ஏங்க, அம்மாங்கிறது எவ்வளோ பெரிய உறவு. அந்த பேரை சொல்லி திட்டம் போட்டு ஏமாத்தணும்னு கூட்டமா சொல்லி நியாயப்படுத்தி என்னை ஏமாளின்னு சொன்னதை என்னால் ஏற்றுக்க முடியலங்க.
என்ன திட்டம் போட்டாலுமே உங்களோட திறமைக்கும் உங்களோட நேர்மைக்கும் தலை வணங்க வேண்டியதா போச்சு இல்லையா? அத மட்டும்தான் நீங்க யோசிக்கணும். நீங்க தான் ஜெயிச்சீங்க. ஒரு சமையல்காரரா மட்டும் இல்ல, நல்ல மனுஷனாவும் நீங்க ஜெயிச்சிட்டீங்க.
நீங்க தாங்க இது எல்லாத்துக்கும் காரணம். உங்களை மாதிரி ஒரு டீச்சர் இருக்கும்போது இது என்னங்க, இன்னும் 1000 பேர் வந்தா கூட நான் ஜெயிப்பேன்.
பேச்செல்லாம் நல்லா தான் பேசுறீங்க, ஆனா செயல்ல ஒன்னும் இல்ல. இவ்ளோ கஷ்டப்பட்டு உங்களை கூட்டிட்டு வந்து உங்களால ஜெயிக்க முடியும்னு உங்களுக்கு நான் புரிய வச்சிருக்கேன். ஒரு குரு தட்சணையா ஒரு லட்டு கூட எனக்கு தரணும்னு உங்களுக்கு தோணலல்ல? நானே காசு கொடுத்து லட்டு வாங்கி சாப்பிட்டேன், போங்க.
சரி, இப்ப என்ன, குரு தட்சணை தானே வேணும், கொடுத்துட்டா போச்சு. என்ன வேணும் கேளுங்க.
என்ன கேட்டாலும் கொடுப்பீங்களா?
கேளுங்க.
அது எனக்கு
எனக்கு சொல்லுங்க.
தம்பி, யார் நீங்க?
ஆ சார்
இங்கெல்லாம் நிக்க கூடாது, கிளம்புங்க. என்ன முழிக்கிறீங்க? கிளம்புங்கிறல. என்ன வெளியூரா?
ஆ
இங்கெல்லாம் இருக்கக்கூடாது, கிளம்புங்க.
இல்ல சார், அது ஏங்க என்ன பேசுறீங்க நீங்க?
இருங்க ஒரு நிமிஷம். நீங்க யாரு? ஏங்க இருங்க.
என்ன தம்பி வேணும்?
நீங்க நெஜ போலீஸான்னு எனக்கு கொஞ்சம் சந்தேகமா இருக்கு.
ஐயோ
என்னது?
இல்ல கலர் சட்டை போட்டிருக்கீங்க, நீங்க உண்மையான போலீஸா நான் எப்படி நம்புறது?
அதுக்கு என்ன பண்ணுங்கிற?
உங்க அந்த அடையாள அட்டை இருக்கும்ல, அதை கொடுங்க.
ஐடி கார்டா? எந்த ஊரியா நீ?
சார் சார் சார், தென்காசில இருந்து நாங்க வரோம் சார். இங்க ஒரு சமையல் போட்டி நடந்துகிட்டு இருக்குல்ல?
யாரு உன் புருஷனா?
ஆமா சார். பஸ் வர கொஞ்சம் நேரம் ஆகும், அதான் சும்மா ஒரு வாட்டி பீச்சுக்கு வரலான்னு வந்தோம்.
ஆ சார்.
இருப்பா, அதான் உன் பொண்டாட்டிகிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்ல. என் சர்வீஸ்ல என்னை பார்த்து ஐடி கார்டு கேட்ட முத ஆளு நீ தான்.
ஏங்க ஒருவேளை உண்மையாவே போலீஸா இருக்குமோ?
வெளியூரா இருக்கீங்க, அதுவும் உன் பொண்டாட்டி கூட்டு வந்ததால உன்னை விடுறேன். நான் திரும்பி வரும்போது ரெண்டு பேரும் இங்கே இருக்கக்கூடாது, கிளம்புங்க. கிளம்புன்றல.
ஏங்க வாங்க வாங்கன்னு சொல்றேன்ல, வாங்க.
ஏங்க இருங்க. ஏங்க நில்லுங்க. நீங்க தானேங்க போலீஸ் எல்லாம் பார்த்தா பயப்படக்கூடாதுன்னு சொன்னீங்க, இப்ப இழுத்துட்டு போறீங்க.
ஐயோ, அதுக்காக நெஜ போலீஸ் கிட்ட போய் நீங்க போலீஸா கார்டு காட்டுங்கன்னு சொல்வீங்களா?
அவரு நெஜ போலீஸ்ன்னு எப்படி கண்டுபிடிச்சீங்க?
ஐயோ,
அவரு கலர் சட்டையில போட்டிருந்தாரு.
அத மட்டும் தான் பாத்தீங்களா? காக்கி பேண்ட் போட்டிருந்தாரே, அவரோட ஷூ பாத்தீங்களா? எல்லாத்துக்கும் மேல அவரோட ஹேர் ஸ்டைல் பார்த்தாலே தெரிய வேண்டாமா?
ஓ, இதுல இவ்வளோ இருக்காங்க. சரி அதை விடுங்க, அவர் நெஜ போலீஸாவே இருக்கட்டும். நாம தான் எந்த தப்பும் பண்ணலையே, அப்புறம் எதுக்கு பயப்படணும்?
ஏங்க நான் போலீஸ பார்த்து பயப்படல, அத்தைய நினைச்சுதான் பயப்படுறேங்க.
இன்னொரு தடவை அதுவும் நாம இப்படி தனியா வந்திருக்கும் போது போலீஸ் பிரச்சனைன்னு அவங்களுக்கு தெரிஞ்சா அப்புறம் என்ன ஆகும்னு கொஞ்சம் யோசிச்சிங்களா?
ஐயோ, நீங்க சொன்னது சரிதாங்க. வாங்க, திரும்பி பார்க்காம அப்படியே ஓடிடலாம்.
ஏங்க இன்னைக்கு உங்ககிட்ட சொல்ல முடியாம போச்சு. அதுக்கான நேரம் இன்னும் வரலன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்றேன்.
சந்தியா வாங்க.
ஆ
அப்பா, என் புள்ள ஜெயிச்சுட்டு வரப்போறான். அவன் வரும்போது ஐயோ.
சிவகாமி, வந்து ஒரு இடத்துல உட்காரேன். எவ்வளவு நேரம் தான் இப்படியே நடந்துட்டு இருப்ப? அவங்க வரும்போதுதான் வருவாங்க.
ஏங்க, என் புள்ள முதல் தடவையா நான் இல்லாம தனியா, அதுவும் ஒரு பெரிய போட்டிக்கு போய் ஜெயிச்சுட்டு வரான். என்னால சாவகாசமா அவன் வரும்போது வரட்டும்னு என்னால இருக்க முடியாதுங்க. நீங்க வேணா போய் உள்ள உட்காருங்க. உங்களை இங்க யார் இங்க கூப்பிட்டது? போங்க.
இவ ஒருத்தி.
அம்மா, ஆரத்தி தட்டு ரெடி பண்ணிட்டேன்.
மயிலு அடியே, அறிவு இருக்காடி உனக்கு?
ஐயா வந்த.
என்னடி இது? உன்கிட்ட நான் சொன்னனா இல்லையா? அவங்க வரும்போது ஆரத்தி தட்டை எடுத்துக்கிட்டு வாசல்ல வந்து நிக்க கூடாதுன்னு சொன்னல, எடுத்துட்டு போ உள்ள போ.
உனக்கு தெரியாது?
அம்மா, அம்மா,
ஆ
என்னடா வந்துட்டாங்களா?
அண்ணனும் அண்ணியும் ஆட்டோல வராங்க.
வந்துட்டாங்களா? ஐயோ, போ போ உள்ள போ.
ஆ வா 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 வா.
பாத்திர போறான், சீக்கிரம் உள்ள போ.
ஆ போங்க போங்க போங்க.
நீங்க என்ன பண்றீங்க?
ஆ
வாங்க உள்ள போங்க, சீக்கிரம் போங்க.
ஏங்க அந்த பேக் என்கிட்ட கொடுங்க. ஏங்க
ஏங்க, இப்ப இந்த வீட்லயே யார் அதிக சந்தோஷமா இருப்பாங்க சொல்லுங்க?
நீங்க எவ்வளவு பெரிய போட்டிக்கு செலக்ட் ஆயிட்டு வந்திருக்கீங்க, எல்லாருமே தான் சந்தோஷப்படுவாங்க.
இல்லைங்க, எல்லாரையும் விட ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கிறது அம்மா தான்.
ஆ
இப்ப நம்ம வீட்டுக்குள்ள போனதும் வரவேற்பை மட்டும் பாருங்க.
சரிங்க.
அம்மா எனக்காக கண்டிப்பா ஸ்வீட் எல்லாம் செஞ்சு வச்சிருப்பாங்க. வாங்க வாங்க. அம்மா இங்க.
என்னங்க கவனிப்பாங்கன்னு சொன்னீங்க? ம்
அது நம்ம எப்ப வரோம்னு அவங்களுக்கு எப்படி தெரியும்? அதான் உள்ள வந்து பாருங்க, ஏதாவது பண்ணி வச்சிருப்பாங்க.
ஆ ஆ ஓ
அம்மா அம்மா
ம்.
அம்மா
என் புள்ள வந்துட்டான்.
அம்மா அம்மா.
ஏங்க அங்க பாருங்க, அங்க பாருங்க.
என்னங்க? சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்களா?
ம் ம்
அதான் நான் பார்த்தேன். இல்ல நான் வாசல் வரைக்கும் வந்திருக்க மாட்டாங்க.
ம்.
பார்வதி, பார்வதி,
ஆ அப்பா,
மாமா இவரு
டேய் எப்படா வந்த?
இதோ இப்பதான்ப்பா வந்தேன்.
ஆ பார்வதி, இந்தாம்மா, சட்டையில பட்டன் இல்ல,
சொல்லுங்கப்பா.
ஆ
தெச்சு எடுத்துட்டு வா. வெளியில வேலை இருக்கு, அவசரமா போகணும், அதுக்குதான்.
அப்படியா?
பார்வதி,
ஹாய்ண்ணா. ஹாய்.
மகா கணபதி
சரிப்பா, நான் தைச்சிட்டு கூப்பிடுறேன்.
மாமா மாமா
அப்பா.
மனசா.
பார்வதி பார்வதி.
ஏங்க இப்படி ஆயிப்போச்சே.
அர்ச்சனா,
செந்திலே,
செந்தில்,
அர்ச்சனா எங்க இருக்க?
இவரு
என்னங்க கிச்சன்ல இருக்கும் போது தான் ஏதாவது வேணும் வேணும்னு கேட்டுட்டே இருப்பீங்களா?
நேத்து கொடுத்த பில்ல எங்க வச்ச? சீக்கிரம் வந்து எடுத்து கொடு வா.
செந்தில், இவரு போட்டியில
வா.
வந்துட்டு தானே இருக்கேன்.
இவரு போட்டியில
கொடுத்த பில்ல ஒழுங்கா ஒரு இடத்துல வைக்க மாட்டேன்.
ஹலோ ஹலோ, சரியா கேக்கல.
ஆதி கிட்ட சொல்லுவோம்.
ஹலோ ஹலோ.
ஆதி,
டேய் நான் வந்துட்டேன்டா.
துபாயா?
டேய் ஆதி.
ஹலோ, சிக்னல் இல்ல, இதோ வெளிய வரேன்.
ஐயோ,
சரி வாங்க.
என்னங்க?
நம்ம ரூம்க்கு போவோம். எல்லாரும் ஏதோ வேலையா இருக்காங்க, அப்புறம் வருவோம் வாங்க.
வேண்டாங்க, ஒரு நிமிஷங்க. ஐயோ, எல்லாரும் கொஞ்சம் ஓவரா தான் போயிட்டாங்களோ. ரொம்ப அப்செட் ஆயிட்டாரே பாவம். இப்ப என்ன பண்றது? இப்படி சொதப்பிட்டாங்களே.
ஏங்க வாங்க.
ஏங்க அத்தை.
அம்மா
பாப்பா. மயிலு, என்ன ஒரு சின்ன பாத்திரத்தை கூட உனக்கு ஒழுங்கா கொண்டு போக தெரியாதா?
அம்மா, நான் தெரியாம.
என்ன ஏதாவது காரணம் சொல்லுவேன். பாருங்க, பாத்திரத்தை கீழே போட்டுட்டா.
அது வந்து
என்ன மயிலு நீ?
சொட்டை ஆயிடுச்சு.
ஐயோ
அத்தை, அத்தை.
என்ன? ஆ வந்துட்டியாப்பா? பாத்தீங்களாங்க?
நான் பாத்துட்டேன் பாத்துட்டேன் பாத்துட்டேன்.
சரி சரி இருக்கட்டும். அதாவது சரவணா, ஊருக்கு நாமெல்லாம் பாட்டி வீட்டுக்கு போறோம். உனக்காக தான் எல்லாரும் காத்துட்டு இருந்தோம். சீக்கிரம் போய் கிளம்பு.
அம்மா அது இல்லம்மா,
எனக்கு பேசலாம் நேரம் இல்லடா. எதுவா இருந்தாலும் ஊருக்கு போய் பேசிக்கலாம். இல்லன்னா பஸ்ல போகும்போது கூட பேசிக்கலாம்ல. முதல்ல போய் கிளம்பு.
என்ன சிவகாமி, ஊருக்கு போறேன்னு என்கிட்ட சொல்லவே இல்லையே. நான் சொன்ன திட்டத்துல இதெல்லாம் இல்லையே, எல்லாத்தையும் மாத்திட்டீங்களா?
ஏன்பா?